வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நீரின் பயிற்சி. இந்த நீரின் பயிற்சி வந்து மிக முக்கியமானது பஞ்சபூதத்தில். இப்போ முறையாக வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய வழிகாட்டுதலின் பேரில், அது மட்டும் இல்லாமல் முறையான பயிற்சி எடுத்த பிறகு தான் இந்த மாதிரியான நீரின் பயிற்சி, நெருப்பின் பயிற்சியெல்லாம் செய்ய முடியும். தேவைப்படுறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணி அந்த பயிற்சி முறையாகவும் நீங்கள் கற்றுக்கலாம். அதாச்சும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மூச்சின் அளவு பதினெட்டு செ செகண்டில் இருபத்தி நாலு செகண்ட் வரைக்கும் நீருக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு முறை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நம்ம இதை இன்க்ரீஸ் பண்ணணும் இதன் அளவை முப்பது செகண்டு, அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு செகண்டு, அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு செகண்டு, ஐம்பது செகண்டு, அறுபது செகண்டு அப்படின்ட்டு இந்த செகண்டு பிரகாரம் இந்த சுவாசத்தை வந்து முறையாக நம்ம பயன்படுத்த தெரியணும். அது முறையான பயிற்சிகள் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். இது மிகவும் எளிமையானது கிடையாது. முறையான பயிற்சிகள் இதுக்கு முன்னாடி பிராணாயாமாவில் இருந்து, நாடி சுத்தியிலிருந்து, விபரீத சுவாசத்திலிருந்து எல்லாமே முறையாக ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்கான முறையான பயிற்சிகள் இருக்குது. இதுக்கு வந்து மூணு வகையான முத்திரைகள் பயன்படுத்தணும். மகா சிரச முத்திரை, பிரணா முத்திரை, வாயு முத்திரை. தண்ணிக்குள்ளே இருக்க சொல்ல இந்த வாயு முத்திரையை பிடிக்கிறப்போ சுவாசங்கள் சீராக இருக்கும். நமக்கு தேவையான பிராணா வாயு வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இது வந்து நார்மலாக நிலையாக இருக்கக்கூடிய தண்ணியில் செய்யக்கூடியது. இதுலேருந்து ஒரு வகையான எனர்ஜி கிடைக்கும். அதே குளத்தில் செய்கிறப்போ அதுக்கான எனர்ஜி தனி, கிணற்றில் செய்கிறப்போ அதுக்கான எனர்ஜி தனியாக இருக்கும். ஓடும் தண்ணியில் செய்கிறப்போ அதனுடைய எனர்ஜி வேறு மாதிரி இருக்கும். இதோட நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா புத்தி கூர்மை, இரத்த தூய்மை, உடம்புல வந்து காத்தோட்டம், வெப்போட்டம், நீர் ஓட்டம் சொல்லக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அதை தவிர்த்து மின்னோட்டம் நம்ம உடம்புல எப்.